90% குட்டு. மாலதி வந்துட்டு போயிட்டு. இப்போ இடையில எந்திரிச்சேன்ல, 8 பேர். அந்த இருமல் மாத்திரையை போடுதியான்னு போட்டே சொன்னீங்கல்ல, போட்ட உடனே நல்லாயிட்டு. அது வேணால் வாங்கிட்டு வரவா? ஓமினும் பிரணவரூபநாயகா உமையவளின் பாலனே விநாயகா, தேவர் மூவர் போற்றும் வேதநாயகா, தேவர் மூவர் போற்றும் வேதநாயகா, தேவாதி தேவனே விநாயகா, வல்வினைகள் தீர்க்கும் விக்னநாயகா, வல்வினைகள் தீர்க்கும் விக்னநாயகா, வேண்டும் வரம் தந்திடும் விநாயகா, மோனத்தின் முதற் பொருளே நாயகா, மோனத்தின் முதற் பொருளே நாயகா, முக்கண்ணன் மைந்தனே விநாயகா, முக்கண்ணன் மைந்தனே விநாயகா, ஓமினும் பிரணவரூபநாயகா. மற்றும் அனந்த குணம்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து சுரக்குமோ, சந்தமறை ஆகமங்கலைகள் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற பணிகின்றோம். இது காரிய சித்தி மாலை பாடல், விநாயகருக்கு உரியது. இந்த காரிய சித்தி மாலை பாடலை நீங்கள் தினமுமே உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா தடைப்பட்டு நிற்கிற காரியம் தானே நடக்கும். அதனால தான் இதுக்கு பேர் பாருங்க, காரிய சித்தி மாலை. காரிய தடையில் கல்யாண தடை இருக்கலாம், வேலை தடை இருக்கலாம், பண வரவு இருக்கலாம். இது தடைப்பட்டு நிற்கினா காரிய சித்தி மாலையை 21 நாளைக்கு விடாமல் பாடிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த தடை விலகும்.
பந்தம் அகற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன்பால் உதிக்குமோ? எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து சுரக்குமோ? சந்தமறை ஆகமங்கலைகள் எவன்பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். ஒருத்தரையும் காணும். வச்சிரட்டா? 5 லைக் விழுந்துருக்கு. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌ பாக்கியம் யாவும் தந்தருள் சத்குணமூர்த்தே, தந்தருள் சத்குணமூர்த்தே. பிரபோ கணபதே கணபதே கண.